Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Vilavan ராமதாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். உரையாடுவோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், அமெரிக்காவினுடைய வர்த்தக ஒப்பந்தம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையான வர்த்தக ஒப்பந்தம், அதில் மிக மிக முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடியது விவசாய பொருட்களினுடைய இறக்குமதி. அமெரிக்காவினுடைய அவர்களுடைய விவசாய செக்ரட்டரி, அமெரிக்காவினுடைய விவசாய செக்ரட்டரி புரூக் லோரன்ஸ் அவர்கள் வந்து இந்தியா இதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாலே அமெரிக்காவுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, வளர்ந்து வரக்கூடிய இந்திய சந்தையில் நம்முடைய விவசாய பொருட்கள் எல்லாம் போகும், நம்முடைய கிராமப்புற பொருளாதாரம் வளரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் அவர் வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை இந்தியாவில், அதை ஒருபோதும் மத்திய அரசு செய்யாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டுக்குமே ம முரண்பாடு இருக்கிறது. எப்படி இது இந்தியாவுக்கு இது வரமா இல்லைன்னா சாபமா, எப்படி பார்க்கறது இந்த ஒப்பந்தத்தை?
மோடி இதை கொண்டாடினார் இல்லையா?
ம்
அப்போ வரமா இருக்குமா சாபமாக இருக்குமா? நம்ம மக்கள்கிட்ட விட்டுடலாம். அப்படிதான் அவர்கள் வந்து உண்மை தெரியறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருவாங்க. அதற்காக தான் நீங்கள் இந்த இது இது சரியா தப்பாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இதன் இதனுடைய இந்த மிக சமீப கால வரலாறை பார்த்தா தெரியும்.
ம்
ஒரு பிரச்சனை இருக்குது. இந்தியா அமெரிக்கா மிக அதிகமான வரிகள் விதிக்குது. அவங்க தொடர்ந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க இந்தியாவை. இந்த எபிசோடு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட ஒரு செய்தி ஒன்று வருது. மோடிக்காக இவங்க மோடிக்காக சில சகாயங்களை அவர் பண்ணி கொடுத்தாரு, மோடி டான்ஸ் ஆடினார் போய் அது வேலை செஞ்சுது அப்படின்னு ஒரு தகவல் வருது.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து முடிஞ்சோடனே சரி ஓகே, அதில் அதில் மோடி வந்து எப்ஸ்டீனோட தீவில் பயன்படுத்தினார் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. அது செய்தி. எப்ஸ்டீனே அவர் அணுகுனார். எப்ஸ்டீன் இவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு, இஸ்ரேல் போங்க, டான்ஸை பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவர் மகிழ்விச்சு காரியத்தை சாதிச்சுங்கன்னு சொன்னதா ஒன்று, அவ்வளோதான். அதன் பிறகு ரெண்டு நாள் இர இரண்டொரு நாட்களில் அடுத்த விஷயம், இவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி இந்த அறிவிப்பை ஒரு இரண்டு தரப்புக்குமான ஒரு மிக முக்கியமான வரலாற்று, இதுவரை இந்தியா விவசாய பொருட்களுக்காக சந்தையை திறந்ததே கிடையாது, எதற்காகவும் திறந்ததே இல்லை. இந்திய வரலாற்றில் அது நடந்தது, ஐ மீன் சுதந்திர இந்திய வரலாற்றில் அது நடந்ததே கிடையாது. ஏன்னா இங்கே எழுபது இப்போ இன்றைக்கும் நீங்கள் ஆயிரத்தி விடுதலையின் போது தொண்ணூறு சதவீத மக்கள் விவசாயத்தை நம்பி இருந்திருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கும் சுமாராக ஐம்பது சதவீத மக்கள் விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள் இந்தியாவில்.
ம் ஐம்பது அறுபது ம்
ஸோ விவசாயத்துறைக்கு ஒரு அந்நிய மூலதனத்தை கொண்டு வருது, அல்லது அந்நிய அந்நிய பொருட்களை இந்தியாவுக்குள்ள அனுமதிக்கிறதுங்கிறது அது ஒரு தற்கொலை முயற்சி.
ம் ம் ஆனால் வந்து இந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்கிறாரு, அமைச்சர் சொல்கிறாரு.
இல்லை, அதெல்லாம் சொல்லுவாங்க. விஷயம் என்னென்னா, இந்த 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 அறிவிப்பை முதல்ல பார்த்துருவோம், அவர்களுடைய மைக்ரோ டீட்டெயில்ஸ் அப்புறம்.
ம்
முதலில் இவ்வளவு பெரிய ஒரு அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிடுறார். எப்படி ஆபரேஷன் சிந்தூரில் போரை நிறுத்திட்டேன்னு அவர் சொன்ன பிறகு முக்கால் மணி நேரம் கழிச்சு அடிச்சு பிடிச்சி வந்து இங்கே இந்திய தரப்புல இருந்து ஆமாம் போரை நிறுத்திட்டோம் அப்படின்னு சொன்னாங்களோ அதை போல ட்ரூத் சோஷியலில் அவர் அனு அறிவிக்கிறார், இந்தியாவோடு இந்தியா கேட்டுக்கொண்டதற்காக, கெஞ்சி கேட்டதுன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
my dear friend Trump என்ன ஃப்ரெண்டுங்கிறாருன்னெலாம் இவங்க பிஜேபிக்காரங்களை என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், my dear ஃப்ரெண்டுங்கிறாருன்னு. உங்கள் ஃப்ரெண்டை ஓரமாக விட்டுட்டு நீங்களா ஒரு ஒரு இதை அறிவிப்பீங்களா?
ம் ம்
அவர் வேண்டுகோளுக்கு இணங்க நான் அதெல்லாம் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? இப்படி தான் ட்ரம்ப் நடத்துறது.
ஃபோனிலே கேட்டுட்டு எல்லா ஒப்பந்தத்தையும்
அரை மணி நேரம் ஃபோனில் பேசுகிறாங்க, ஒப்பந்தம் முடிவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் விவசாய பொருள் இருக்குது. இவ் இவர்கள் இப்படி அறிவித்த பிறகு இந்த அவர் வந்து இது இது என்ன அக்ரிமெண்ட்டுன்னு அறிவிக்கிறாரு. மோடி வந்து நூற்றி நாற்பது கோடி பேர் சார்பாக நன்றி, நீங்கள் தான் உலக அமைதியை காப்பாற்றணும், நீங்கள் இருக்கிறதான் உலகத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாரே தவிர இது என்ன அக்ரிமெண்ட்டுன்னு இவர் சொல்லலை. அதன் பிறகு ஓடி வர்றாரு பியூஷ் கோயல், ஓடி வர்றாரு. ஓடி வந்துட்டு அவர் இது ஒரு சூப்பர் அக்ரிமெண்ட்டு, அந்த கவுண்டமணி ஜோக்கில் கட கரைக்கு இழுத்துருக்க மாட்டாங்க திமிங்கலத்தை, அதோட பல்லு பல லட்சம் பெறும், எலும்பு பல கோடி பெறும்னு பேசுவாங்க தெரியுமா?
ம் ம்
கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு ஒரு வாய்ப்பு, விக்சித் பாரத் ஆகிப்போச்சு, மேக் இன் இந்தியாவுக்கு அப்படி இப்படின்னு எல்லாம் அணத்துறாங்களே தவிர அதனுடைய உள்ள இருக்கிற டீட்டெயிலே இவங்க பேசவே இல்லை. இன் ஒவ்வொரு அமைச்சரும் எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து அதெல்லாம் இல்லைங்க, அவர் காமர்ஸ் மினிஸ்டர் கேளுங்க அப்படிங்கிறாரு. காமர்ஸ் மினிஸ்டர் கேட்டால் நீங்கள் அந்த மினிஸ்டர் கேளுன்றாங்க. இதில் ஒவ்வொருத்தரும் பால் அந்த பக்கம் தள்ளி விடுறாங்க. யாரும் வந்து ஓனர்ஷிப் எடுக்க தயாராக இல்லை. முக்கியமான ஆபத்து இது. இவர்கள் இவர்கள் தரப்பில் அவன் ஒன்று சொல்கிறான், அவங்க சொல்கிறது அவங்க நீங்கள் சொன்னபானு அந்த விவசாயத்துறை செக்ரட்டரி அவங்க இந்த சந்தைக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் அந்த சந்தை இதுக்கு அந்த நம்மளோட லேகிங்கை வந்து சரி பண்ணும் இந்த வாய்ப்பு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. விவசாய பொருட்களுக்கு இருக்குது ஜீரோ டாரிஃப்ன்றது இருக்குன்றாங்க. முதல்ல இது எப்படி ரெசிப்ரோக்கல் டாரிஃப்னு சொன்னால் நீ ஜீரோ பர்சன்ட்டு அவன் பதினெட்டு பர்சன்ட் போட்டால் அது எப்படி ரெசிப்ரோக்கலாக இருக்கும்?
ம்
அதுக்கு பதில் கிடையாது, எதற்குமே பதில் கிடையாது. ஆனால் என்னென்னா நீங்கள் பியூஷ் கோயல் வந்து சொ நாடாளுமன்றத்தில் இதை நீங்கள் சொல்ல வேண்டிய இடம் இது. இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடுன்னு சொன்னால் நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டியது நாடாளுமன்றம்.
நாடாளுமன்றம்.
ஆனால் பியூஷ் கோயல் இந்த அறிவிப்பை நாடாளுமன்றத்துக்கு வெளியில் வந்து சொல்கிறார். வெளியில் வந்து சொல்லிட்டு இருபது நிமிஷம் பேசுகிறாரு, பதினஞ்சு நிமிஷம் ராகுல் காந்தியை திட்டுறாரு. நீ பாசிட்டிவாக ஆப்டிமிஸ்டிக்காக இல்லை, நீங்கள் வந்து வளர்ச்சியை விரும்ப மாட்டேங்கிறீங்கன்னு ராகுல் காந்தியை பதினஞ்சு நிமிஷம் திட்டிவிட்டு என்னன்னு டீட்டெயிலே சொல்கிறார். தி முதல்ல ட்ரம்ப் சொன்னபோது என்ன சொன்னாங்கன்னா ஒப்பந்தம் இறுதியாகி விட்டதுங்கிறத அறிவிப்பு. அதன் பிறகு ஏதோ என்ன பண்ணாங்கன்னு தெரியல, இடைக்கால ஏற்பாடுன்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம்
அந்த இடைக்கால ஏற்பாட்டிலும் இவங்க முதல்ல விவசாய பொருட்களுக்கு பாது விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு இவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
அங்கிருந்து சிகப்பு மாட்டு தீவனத்துக்கு பயன்படுத்துகிற மக்காச்சோளம் அதை இறக்குமதி பண்ணலாம். இப்போ இது வரைக்கும் இப்போ மாட்டு தீவனத்துக்கு உற்பத்தி பண்ணவங்களாம் என்ன ஆகும்? மக்காச்சோளத்தை இங்கே இங்கு உற்பத்தி செய்வதற்கு ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி இருபத்தாறு ரூபா செலவாகுதுன்னா அமெரிக்காக்காரனால அதை பதினேழு ரூபாய்க்கு விற்க முடியும். அப்போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் மலிவான விலையில் அமெரிக்காவிலேருந்து நீங்கள் பொருளை கொண்டு வரலாம். சிவப்பு மக்காச்சோளம் இது வரைக்கும் உற்பத்தி பண்ணவனோட இது என்ன தெரியாது. மது மதுபானம் இறக்குமதி பண்ணலாம். எத்தனாலுக்கு சொல்லியிருக்காங்க, புண்ணாக்குக்கு இருக்குது. இன்னும் பல விஷயம் நாங்கள் வந்து வைடு வெரைட்டின்னு சொல்கிறாங்க, பெருமளவு விவசாய பொருட்கள் அப்படிங்கிறாங்க. இதோட இல்லை எல்லாம் இதெல்லாம் வந்து நட்ஸ் அதெல்லாம் நாற்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட் இருக்குது இந்தியாவில், சந்தை இருக்குது.
விதை விதைகள் எல்லாமே இதில் கொண்டு வர.
ஆனால் இந்திய பொருட்களுக்கு ஏற்கனவே பதிமூணு சதவிகிதம் இருந்த இந்திய ஆடைத்துறை இப்போ பதினெட்டு பர்சன்ட் கட்டணும். மேபி அவர்கள் ஓரளவு மூச்சு விடலாம். பியூஷ் கோயல் இப்போ சொன்னதை கேட்கும்போது என்னென்னா, அன்னாசி பழம், கொய்யாப்பழம், மாம்பழம் இதெல்லாம் சொல்கிறாரு. கொய்யாப்பழம், மாம்பழம், அன்னாசி பழத்தை எல்லாம் இந்தியாவிலிருந்து மாம்பழத்தை மேபி இங்கேருந்து இறக்குமதி பண்ணலாம். ஆனால் போன வருஷம் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மாம்பழத்தில் பூச்சிக்கொல்லி இருக்குன்னு சொல்லிட்டு மாம்பழத்தை ரிஜெக்ட் பண்ணது அமெரிக்கா.
ம்
அவர்களுடைய விதிகள் கடுமையானவை. ஸோ இவர் சொல்கிறதெல்லாம் பைனாப்பிள், இது கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இறக்குமதி செய்யணுங்கிறது அது அது வந்து ப்ராக்டிக்கலாக அது ஒர்க் அவுட் ஆகிறது அல்ல. ஏன்னா அவர்கள் தென் அமெரிக்காவிலிருந்து இது எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணலாம். இந்தியாவிலிருந்து கிடைத்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் இந்தியர்களே அங்கே போய் பண்ண வச்சு விவசாயம் பண்ணி அங்கேருந்து எடுத்துக்கிறாங்க. வாழைப்பழத்தை எல்லாம் இந்தியாவிலேருந்து வாங்கணுங்கிற தலையெழுத்து அது வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகிற மாதிரியான அக்ரிமெண்ட் அல்ல. ஆனால் இந்தியா செய்து கொண்டிருக்கிற அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, ஐநூறு பில்லியன் டாலர் அடுத்த அஞ்சு வருஷத்தில். இந்தியாவுக்கு அந்த மாதிரி ஏதாவது விதி இருக்கா சொன்னாங்களா? கிடையாது. இந்தியாவிலிருந்து நாங்கள் இவ்வளோ வாங்குவோம்னு சொல்லிட்டு இதோட இதோட ஃபஸ்ட்டு டேமேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவுக்கு வர்த்தக உபரி வந்து அமெரிக்காவோட ஏற்றுமதி இறக்குமதியில் தான் இருக்குது. இந்தியா கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பில்லியன் டாலருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதில் பாதிக்கும் கீழாக இறக்குமதி பண்ணுறாங்க.
ம் ஒட்டுமொத்தமாக நூற்றி முப்பதா?
ஆமாம், அந்த அந்த கணக்கு எனக்கு தெரியல, பட் அதில் பாதிக்கும் குறைவாக தான் இம்போர்ட் பண்ணுறாங்க. இம்போர்ட் பண்ணுறதுல இப்போது நூறு பில்லியன் டாலருக்கு நீங்கள் இம்போர்ட் பண்ணணும்னு சொன்னால் உங்களால் இந்த வருஷம் அந்த எண்பத்தி ஏழு பில்லியன் டாலர் ஏற்றுமதியை செய்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா ஆல்ரெடி டேமேஜ் பண்ணி வச்சிட்டிங்க அந்த கார்மெண்ட் எக்ஸ்போர்ட் எல்லாம். இன்னுமே ஒப்பந்தம் வந்து அது எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு இன்னொரு மூணு மாதம் ஆகும்.
ம்
உங்களுக்கு முதல் ஷிப் கன்சைன்மெண்ட் அனுப்புறதுக்கே இன்னொரு ரெண்டு மூணு மாதம் ஆகிடும். ஏன்னா அதோட ப்ராசஸ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அங்கேருந்து ஒரு என்கொயரி வரணும், இங்கே அதை ப்ரைஸை ஒர்க் அவுட் பண்ணி அதனுடைய ப்ரைஸ் அனுப்புவாங்க. அந்த ப்ரைஸ் அவனுக்கு ஓகேன்னு சொன்னால் சாம்பிளிங் அனுப்புவான். சாம்பிள் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். சாம்பிள் அங்கே போய் ஒரு வாரம் கழிச்சு அப்ரூவல் ஆகி வரும். அதன் பிறகு ஒருத்த ஒரு ஒரு எக்ஸ்போர்ட்டர் நூல் வாங்கணும். நூலை நூலை நெஞ்சு சாயம் போட்டு இப்போ இது போட்டு அடுத்த சாம்பிள் அனுப்பிச்சு ப்ரொடக்ஷன் சாம்பிள் அனுப்பி ப்ரொடக்ஷன் சாம்பிள் அப்ரூவ் ஆன பிறகு இங்கே நான் ப்ரொடக்ஷனை ஆரம்பித்து அதை அதை இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த கூட்ஸு கப்பலில் ஏறி இருபது நாள் கழித்து அங்கே போகணும். ஸோ உங்களுக்கு முதல் கன்சைன்மெண்ட் இனிமேல் போய் அங்கே சேர்றதுக்கு இந்த இந்த ஒப்பந்த இறுதியான பிறகு அவை நடைபெறுவதற்கு இனிமேல் தான் அமுலுக்கு வரப்போகுது.
இல்லை, இந்த இடை இடைப்பட்ட காலத்தில் அவங்க பங்களாதேஷ் மாதிரியான நாடுகள்லேருந்து துணிகள்லாம் வாங்கியிருப்பாங்க, அப்போ அந்த சவால் இருக்குது.
நாடுகளில் போயிருப்பாங்க, வாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த சவால் ஒன்று இருக்குது.
அவன் வந்து ஓகே இதே நமக்கு போதுமே அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மனநிலைக்கு இருந்தாச்சுன்னு சொன்னால் இது ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆமாம், அந்த ஒரு அந்த ஒரு த்ரெட் இருக்குதான். ஏன்னா நீங்கள் பல பொருட்கள் வந்து மூணு சதவிகிதம் வரி இருந்தது. இந்த இந்த மாதிரியான கொடூர வரிக்கு முன்பு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வரி இருந்தது.
ஆ
இப்போ மூணுலேருந்து பதினெட்டுக்கு கொண்டு போயிருக்கீங்கன்னு சொன்னால் அதுவே ஒரு சுமை, அது ஒரு எக்ஸ்போர்ட் இருக்குது.
ம்
நம்ம பங்களாதேஷோட போட்டி போடுறது வந்து அவன் நம்மளோட இருபது ரூபா கம்மியாக கொடுப்பான், நூற்றுக்கு இருபது ரூபா கம்மியாக கொடுப்பான்.
ம்
அவனுக்கு வரி அதிகமாக இருக்கும்போது உங்களுடைய விலையும் அவனோட விலையும் ஈக்குவல் ஆகலாம்.
ம்
இப்போ பதினெட்டு பர்சன்ட் டேரிஃப் என்ன ஆகும்? மேபி நம்முடைய நம்முடைய விலையை வந்து உயர்த்தலாம்.
ம்
ஸோ இந்த இந்த நூறு பில்லியன் டாலருக்கு நீங்கள் அவர்களிடமிருந்து இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா முதல் பெரிய அடி என்னன்னா இந்தியா டாலரை கையில் இருக்கிற டாலரை தொலைக்கணும்.
ம் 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 ஆமாம், டாலரை கொடுத்து தான். ஆ
ஆமாம், நீங்கள் டாலரை கொடுக்கணும். உங்களுக்கு அமெரிக்க அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் இது வரைக்கும் சுமாராக நாற்பது பில்லியன் டாலர் வந்து சர்ப்ளஸ் இருந்தது உங்ககிட்ட.
ம்
இப்போ நூறு பில்லியன் டாலர் உங்களுக்கு அக்ரிமெண்ட் நீங்கள் போடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் பற்றாக்குறைக்கு போவீங்க.
ம்
டாலர் பற்றாக்குறை வருதுன்னு சொன்னால் டாலரோட விலை ஏறும். டாலரோட விலை ஏறுதுன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? டாலர் விலை ஏறுதுன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்குற எல்லா பொருளோட விலை ஏறும். பெரும்பாலும் இம்போர்ட் பண்ணுறோம் நம்ம. உங்களுடைய கடனுடைய வட்டி எல்லாம் ஏறும், கடன் மதிப்பு ஏறும்.
டாலரை நிறைய கையிருப்பு வைக்கணும். இனி
ஆ டாலர் உங்கள் கையில் இருக்க டாலர் போகுது இல்லை. ஸோ நீங்கள் நிறைய விலை கொடுத்து டாலரை வாங்கணும்ல. டாலரை உள்ளே கொண்டு வரது
உபரி எதுவும் இருக்காது. நம்ம நம்ம பொருட்கள் போய் எந்த உபரியும் அங்கேருந்து வராது நமக்கு.
வராது. இல்லை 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 நாம் சர்வதேச வ வணிகத்தில் ஈடுபடணும்னு சொன்னால் நம்மக்கிட்ட ஒரு ஒரு உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாணயம் இருக்கணும்.
ம்
யுவான் மாதிரி இந்திய நாணயம் ஒரு சர்வதேச மதிப்பு இருக்கிற நாணயம் அல்ல. பிரிட்டன் பவுண்ட் மாதிரி மதிப்பு இருக்கிற நாணயம் அல்ல. ஸோ உங்களுக்கு உங்கள் ரூபாயை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரூபாயை வேற ஒரு நாணயமாக வச்சுருந்தா தான் முடியும். வேற ஒரு நாணயமாக இருக்கணும்னா அது ஏற்றுமதியின் மூலமாக தான் அது கிடைக்கும். நீங்கள் ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி இப்போ உங்கள் கையில் இருக்க டாலரை தொலைக்கிறீங்கன்னா இந்த ஐநூறு பில்லியன் டாலர் போட்டிருக்காங்களே, இந்தியாவினுடைய மொத்த டாலர் கையிருப்பை எழுநூறு பில்லியன் டாலர்.
ம் ம்
இப்போ உங்களோட ஒட்டுமொத்த டாலர் கையிருப்பை தொலைச்சிங்கன்னா டாலர் வேல்யூ ஏறும். இதனுடைய கான்சிக்வன்சஸ்க்கு இந்தியா தயாராக இருக்கா தெரியாது. இந்த ஒப்பந்தத்தில் இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு ஹெச் ஒன் பி விசாவை அடுத்த வருஷம் வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
ஆ
நீங்கள் சர்வீசஸ் இந்தியாவினுடைய ஜிடிபி பட்ஜெட்டில் அல்லது இது நம்முடைய வருமானம் அந்த இதில் கணக்கெடுத்தோம்னா பெரும்பாலும் சர்வீஸ்லேருந்து தான் வருது, சேவைத்துறையிலிருந்து தான் நமக்கு வருது. ஜிடிபியில் விவசாயத்தினுடைய பங்கு பதினெட்டு பதினஞ்சு பர்சன்ட், மேனுஃபேக்சரிங்கோட பங்கு வந்து அதுக்கும் குறைவு, பதிமூணு பர்சன்ட் தான்.
ம் ம்
இது ரெண்டையும் சேர்த்தாலே முப்பது பர்சன்ட் வராது. இதை விட இரண்டு மடங்கு அதிகம் உங்களுக்கு வருவாய் வர்றது அல்லது நம்ம ரொட்டே நம்ம நாட்டை ரன் பண்ணுறதே சர்வீஸ் செக்டரால் தான்.
ம் ம்
இந்த சர்வீஸ் செக்டரை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது பேசியிருக்காங்களான்னா கிடையாது. ஹெச் ஒன் பி விசா பிரச்சனையை லிஃப்ட் பண்ணு இந்தியர்கள். ஏன்னா ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி இங்கிருந்து ஒரு ஊழியரை அங்கே அனுப்பிச்சு அங்கே வேலை பார்த்தா தான் அந்த அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் இந்தியர்கள் அமெரிக்கா வர்றதுக்கான எந்த எந்த விலக்கையோ எந்த சலுகையோ அல்லது ஏற்கனவே இருந்த நமக்கு இருந்த வாய்ப்புகளையோ அவர்கள் உறுதிப்படுத்தவில்லை.
இந்த ஒப்பந்தத்திலையும் எந்த விஷயம் இல்லை.
ஏ இந்த ஒப்பந்தத்தில் சேர்க்கவே இல்லை. அவன் வாங்குறான்ல டெய்ரி ப்ராடக்ட்ஸ் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் இத்தோட நிற்கல, இதோட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கல்ல, நியூசிலாந்தில் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்கல்ல, அதோட டீட்டெயில்ஸ் ஏதாவது சொன்னாங்களா? சமையல் எண்ணெய் இறக்குமதி பண்ணலான்ட்டு இருக்கு, கடல் உணவு இறக்குமதி பண்ண அங்கேருந்து ஃப்ரீ டேரிஃபில் இறக்குமதி பண்ணலான்ட்டு இருக்கு. கோல் ஓகே, பெட்ரோலியம் பெட்ரோலியம் அது ஓகே, அது ஒரு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியான ரொம்ப அத்தியாவசியம் எண்ணெய் இறக்குமதி பண்ணலாம், இதெல்லாம் பேசவே இல்லை. சில பால் பொருட்களை இறக்குமதி பண்ணலான்ட்டு இருக்கு. இவங்க கடந்து உருண்டாங்கல்ல விவசாயிகள் நலன் பாது,
இந்த இந்த சில பால் பொருட்கள்னா என்ன வேணாலும் இறக்கலாமே.
அது நமக்கு என்னன்னு தெரியும். அவங்க எப்படி ஏமாத்தலாம்?
ஆமாம்.
அதை அதை வந்து பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் உங்களுக்கு எது எந்த பேரில் வருது? இப்போ நான் புண்ணாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு பொருளை இறக்குமதி பண்ணால் யாருக்கு என்ன தெரியும்?
ம்
சிவப்பு சோ சோளம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு சோளத்தை இறக்குமதி பண்ணால் என்ன தெரியும்? இந்தியாவில் அந்த ஏற்றுமதி இறக்குமதியில் கண் ஒருத்தர் கண்ணில் மண்ணை தூவுறது வந்து ரொம்ப சுலபம். அது நம்ம நிறைய கேஸில் பார்த்துருப்போம். நீங்கள் இப்போ பல பல சம்பவங்கள் நடக்கும். அது இந்த ஹவாலா மோசடியெல்லாம் கேட்டோன்னு தெரியும். இப்படி போதுமான அளவு அந்த பெருச்சாளி உள்ளே வர்றதுக்கான கதவை திறந்து விட்டுட்டு திற திறந்து விட்டுட்டு கிச்சன் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்க கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. அமெரிக்கா இன்னும் மேற்கொண்டு அது எப்படி இந்தியா பொருட்களுக்கு எவ்வளோ வரிங்கிறத அவன் தெளிவாக சொல்கிறான்.
ம் ஆமாம்.
இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்கிறதுக்கு பதினெட்டு பர்சன்ட்னு சொல்கிறான். ஏன் அமெரிக்காவோட டேரிஃபை குறைப்போம் இல்லை எடுப்போம்னு ஏன் அப்படி ஒரு மொட்டையை ஏன் இருக்குது?
இல்லை, அந்த காலகட்டமும் இல்லையே, அந்த கால அளவு கூட இல்லையே.
ஆமாம், எதுவுமே இல்லை. அதாவது அவர்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் அவன் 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 ஒரு ஒரு பார்வை பார்த்தான்னா எதை வேணால் உள்ள அனுப்பி, அதாவது இவர்கள் வந்து இந்த திருட்டுத்தனம் தான் முதலில் கேள்வி கேட்கப்பட வேண்டியது.
ம்
ஏன் அமெரிக்கா வெளிப்படையாக சொன்னதை நீ ஏன் மறுக்கலை? ஏன் யாரும் ஓனர்ஷிப் எடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த இந்த கேள்வி தான். திருட்டுத்தனமாக செய்கிறீங்கன்னா என்ன விஷயம்? அது ஏன் அதை செய்யணும்? சாதனை தானே இது.
ம் ம்
வந்து இந்திய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தானே.
ம் ஆமாம், வெளிப்படையாக பேசுங்களேன்.
இப்போ இங்கே மது ஆ மதுபானம் ஐரோப்பாலேருந்தும் அமெரிக்காலேருந்தும் சக மிக மலிவான விலையில் இந்தியாவுக்குள்ளே வரும்னா இங்கே இருக்கிற மதுபான தொழிற்சாலை நஷ்டமாகும். உடனே சீமான் கோஷி எல்லாம் மதுபான தொழிற்சாலை மூடட்டும்னா மதுபான தொழிற்சாலையோட மூலப்பொருள் என்னென்ன?
ம் எத்தனால்.
சர்க்கரை, எத்தனால் இதெல்லாம் தான், அந்த மொலாசஸ் இதெல்லாம் தான். அது எங்கேருந்து வருது? சர்க்கரை ஆலை. சர்க்கரை ஆலை எங்கே போகுது? கரும்பு விவசாயி. இப்படி தானே போய் நிற்கும்.
ஆமாம், இந்த சங்கிலி இருக்கு. ம்
இன்னும் சில பால் பொருட்களுக்கு நியூசிலாண்டோட ஒப்பந்தம் என்னன்னு சொன்னால், இல்லை அமெரிக்காவிலேருந்து வாங்கி ப்ராசஸ் பண்ணி விற்றுருவோம்.
ம்
ப்ராசஸ் பண்ணி விற்பானா, உள்ளூரில் இது பண்ணுவானா தெரியாது. மால்ட் பேஸ்டு உணவுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவுப் பொருட்களுக்கு இந்திய சந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மால்ட் பேஸ்னா அந்த பேக்கேஜ் அந்த மாதிரி.
ம் அந்த மாதிரி இல்லை, அதான் இவங்க தான் நம்ம எங்கேருந்து இதில் இதில் எடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
இவர்கள் தான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
ஓகே ஓகே பொத்தம் பொதுவாக ஏதாவது சொல்லிட்டு அதனுடைய பேரில் அனுப்புறது.
இப்போ இந்த மாதிரி மொட்டையாக சொல்கிறாங்க அவர்கள். பர பெரும்பாலான விவசாய பொருட்கள் அப்படின்னு இருக்காங்க. பரவலான விவசாய பொருட்களுக்கு இந்திய சந்தை, சலுகை, ஏற்றுமதி தடைகள் நீக்கம்னு அவன் வந்து ரொம்ப கிளியராக அவன் வந்து சொல்கிறான். நாம தான் அதை வந்துட்டு நெகட்டிவாக பேசுகிற, இளைஞர்களுக்கு வாய்ப்பு, விக்சித் பாரத், மோடி சாதிச்சிட்டாரு, அஞ்சு அக்ரிமெண்ட் போட்டு, இது அவ்வளவும் ரொம்ப எளிமையாக சொன்னால் இந்தியாவை ட்ரம்ப் வீட்டு தொழுவத்தில் கட்டியிருக்கிறார் மோடி.
ம் ம்
இந்திய பொருளாதாரத்தை இந்திய விவசாயிகளின் வாயில நல்ல அகலமாக திறந்து வச்சு மண்ணள்ளி போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த இது இதிலிருந்து நீங்கள் பின்னாடி வாங்க முடியாது. நீங்கள் ஒரு முறை சலுகை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் என்ன இருந்தது? இப்போ போன வருஷம் வரைக்கும் மோடி என்ன பேசியிருப்பார்? இருபத்தஞ்சு வரை இல்லைங்க, எழுபத்தஞ்சு வருஷம் நாங்கள் அந்த இதை திறந்து விட்டதே இல்லை, இதை இதை திறந்து விட்டோம்னா எனக்கு பெரிய பிரச்சனையாகும்னு அவரை நெகோஷியேட் பண்ணலாம். இன்று நீங்கள் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்க, உலகத்துக்கு அறிவிச்சு அவருக்கு நன்றியும் சொல்லிட்டீங்க. ஸோ நாளை பின்ன வேறொரு நாடு உங்களை வந்து அதெல்லாம் முடியாது, நீ என் பொருளை இந்த பொருளை வாங்கினா தான் நான் அந்த பொருளை விற்பேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இதெல்லாம் இது கிட்டத்தட்ட என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கிறார்.
இல்லை, இதை தாங்கக்கூடிய அளவுக்கு இந்தியா இருக்கிறதா?
இதை தாங்கிறது இல்லை, இது இல்லாமலே கூட, இந்த ஒப்பந்தம் இல்லாவிட்டாலும் கூட இந்தியா தாக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப மோசம். அவ்வளவு வேர்ஸ்ட் கண்டிஷன்ல இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க இவங்க. இப்போ ஒரு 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 செயற்கை நுண்ணறிவு நிறுவனம் போன வாரம் ஒரு அறிவிப்பு சொல்றாங்க. ஐடி கம்பெனிஸோட ஒட்டுமொத்த பணிகளையும் எங்களுடைய ஏஐ டூல் செய்யும்.
ம் ம்
டெஸ்டிங்கு, கோடிங்கு, என்னமோ ஒன்று, அது எனக்கு அந்த இது தெரில. ஒட்டுமொத்த வேலைகளையும் இப்போ என்னென்னா இங்கே இருக்கிற ஆட்கள்லாம் அனுப்பிச்சி விட்டு நீங்கள் ஒரு டூ டூலை வச்சு மினிமம் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸோடு வச்சு நீங்கள் வந்துடலாம்.
மினிமம் ஆட்களை வச்சுட்டு ஆ
ஃபேஸ்புக்கோட முதல் பத்து ஊழியர்களில் ஒருத்தர், அவர் எழுதின கோடிங் தான் ஃபேஸ்புக்கை ஒரு பணம் சம்பாதிக்கிற இயந்திரமாக மாற்றினது தான். அந்த சர்ச் என்ஜின் இதெல்லாம் அவர் வடிவமைக்கிறது அவர் தான். அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அந்த டூலை பயன்படுத்தி பார்த்துட்டு, இனி மனிதர்களினுடைய பங்களிப்பு கோடிங் எழுதுறதுக்கு தேவையில்லை, தேவைப்படாது, இது எனக்கு பயமாக இருக்குன்னு அவர் எழுதுறாரு.
ம் ம்
இந்தியாவில் சுமாராக எழுபது லட்சம் பேர் ஐடி துறையை நம்பியிருக்காங்க. அது எழுபது லட்சம் பேருங்கிறது எண்ணிக்கையில் ரொம்ப குறைவாக இருக்கலாம். ஆனால் அது பல கோடி பேருக்கு வேலை தருகிற, எழுபது கோடி மக்கள் இருக்கிற விவசாயத்துறையோட பங்கு ஜிடிபியில் பதினஞ்சு பர்சன்ட்னா ஐடி செக்டாரோட வெறும் அறுபத்தஞ்சு லட்சம் எழுபது லட்சம் பேர் வேலை பார்க்கிற ஐடி துறையோட பங்கு பத்து பர்சன்ட். யோசிச்சு பாருங்க, ஏழு எழுபது லட்சம் பேர் பத்து சதவீதத்துக்கு, எழுபது லட்சம் பேர்லேருந்து பத்து சதவீத ஜிடிபி, எழுபது கோடி பேர்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஜிடிபி. அப்படின்னா இந்த இடத்தை எவ்வளவு இந்தியா சார்ந்து இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, பேச்சே கிடையாது. அவர்கள் அது குறித்து கவலையப்படலை. பாரத் வளர்ந்துகிட்டு இருக்கு, அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் நம்மளோட தான் அப்படின்னு போலித்தனமாக ஏமாத்திட்டு இருக்காங்க. நீங்கள் ரேண்டமாக எந்த ஒரு ஐடி எம்ப்ளாயியும் போய் கேட்டு பாருங்க, நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க. ஒவ்வொருவரும் பயத்தில் இருக்கிறாங்க. அந்த பயத்தை அட்ரஸ் பண்ணாமல் இவர்கள் வந்து என்னன்னா ஒரு சாமியார் மடத்தில் கூத்தாடுற மாதிரி இறைவ அழைக்கிறார், இவர் வர்றார், கடவுள் வரப்போறாரு, உங்களை கூட்டிட்டு சொர்க்கத்துக்கு போக போறாருங்கிற மாதிரியான போலியான ஏமாற்றும் வாக்குறுதிகளை ஃபைனான்ஸ் கம்பெனிக்கார மாதிரி இவங்க கொடுத்துட்ருக்காங்க.
ம். இதில் இந்த விவசாய பொருட்கள் தாண்டி இப்போ எண்ணெய் வாங்குறது வந்து ரஷ்யாவிலேருந்து இப்போ வெனிசுலாவுக்கு மாறும். அதன் மூலமாக நமக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி அளவிற்கு லாபம் இருக்கிறது அப்படிங்கிறத சில பத்திரிகைகள் எழுதிட்டுருக்கிறாங்க.
இருபத்தேழாயிரம் கோடின்னு இன்னொன்று ஒன்று எழுதியிருக்காங்க.
ஆமாம், எழுதிட்டுருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இல்லைன்னா மோடி அவர்களுடைய அஜெண்டாவை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வேலையை பத்திரிகைகள் செய்தா?
இந்த பத்து இந்த பத்திரிகைகளுடைய நடவடிக்கை எவ்வளோ அயோக்கியத்தனமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னா, இந்த அமெரிக்க வர்த்தகத்தினுடைய இந்த நம்ம பேசிக்கிட்ட அந்த பிரச்சனைகளை எத்தனை பத்திரிகைகள் வெளிப்படையாக வெகுஜன பத்திரிகைகள் எழுதுனாங்கன்னு பார்க்க சொல்லுங்கள்.
ம்
இது ஏன் இவ்வளவு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் இருக்குது?
ம்
ஏன் இதை அமெரிக்கா அறிவிக்குது? இது ஒரு இரண்டு தரப்புக்குமான ஒப்பந்தம் அப்படின்னு சொன்னால், அண்ட் மோரோவர் பைலேட்ரல் அக்ரிமெண்ட்டுங்கிறத அவன் ஒரு தனியாக விடுறான்.
ம் ஆமாம்,
இருதரப்புக்கும் ஏற்றுக்கொண்ட ஒப்பந்தங்கிறத அவன் தனியாக விடுறான். இங்கே உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் அடிச்சு பிடிச்சிட்டு இவங்க நன்றி சொல்கிறாங்க.
ம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு பேரை இது இருக்கணும்ல, ரெண்டு பேருக்கு கல்யாணம்னா இவனுக்கும் அந்த அவங்களுக்கு கல்யாணம்னு சொன்னால் மாப்பிள்ளை வந்து மேடையில் ஏறி நின்று நான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னால் அதை ஒத்துக்கோமா நம்ம? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அவங்க அறிவிக்கிறாங்க. அப்படி இதை இது குறித்த நியாயமான ஒரு ஒரு இந்தியாவினுடைய கௌ சுயமரியாதையை வெளிப்படுத்துகிற மாதிரி எந்த பத்திரிக்கை எனக்கு தெரிஞ்சு கேள்வி கேட்கல. எவ்வளோ அயோக்கியத்தனமாக இன்னொரு செய்தி சொல்கிறாங்கன்னா, விலை குறைய போகிறது வந்து விலை குறைய போகிற பொருட்கள் அப்படின்றாங்க. எது இந்திய விவசாயிகள் வயிற்றில் அடிக்கிற பொருள் அல்ல, எது விலை குறைய போகுது அப்படிங்கிறாங்க.
ம் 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 ஆ ஆ
ஸோ இது இப்படி ஒரு ஒரு மீடியா ஈகோ சிஸ்டம் இருக்கும் இருக்கிற ஒரு நாட்டில் நாம் வந்து இது மக்கள்கிட்ட எவ்வளோ போய் சேருங்கிறதெல்லாம் இந்த இந்த பிரச்சனைகள்லாம் அவங்க ஹைலைட் பண்ணுவாங்கன்னுலாம் சொல்ல முடியாது. அடுத்ததாக ஒரு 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 பத்திரிகையில் பார்க்குறேன், மின்னணு ஐ ஃபோன் ஏற்றுமதிக்கு வரி கிடையாது, இது ஒரு பிரம்மாண்டமான சாதனைன்னு ஒரு பத்திரிகையில் பார்த்தேன். இது இது அந்த அயோக்கியத்தனம்னு ஏன் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன்னா, ஏன்னா ஃபோனுக்கு ஃபோன் ஏற்றுமதிக்கு ஏற்கனவே வரி கிடையாது.
ஓ.
டிசம்பர் போன டிசம்பர்லேயே வரி கிடையாது.
ம்
வரி இல்லாமல் அது ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்போர்ட் கேட்டகரியில் தான் இருக்குது. ஆனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய ஏற்றுமதியில் ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் இருக்கிற பொருள் இதெல்லாம்னு சொல்லி இவங்க ஏன் பச்சையாக ஏமாத்துறாங்க. அப்பட்டமான ஏமாற்று வேலை இது. ஏன்னா ஏற்கனவே அதுக்கு ஜீரோ பர்சன்ட் டேரிஃப் தான்.
இருந்த எல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒரு இதை இதே தான் ஐரோப்பா செஞ்சாங்க. நம்ம ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும், அமெரிக்கா அடாவடியாக இப்படி தான் செய்யுது. ஐரோப்பிய யூனியனோடு அமெரிக்காவுக்கு அமெரிக்கா ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு ஜீரோ டாரிஃபு, ஐரோப்பா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டாரிஃப். ஆனால் ஐரோப்பிய யூனியன் என்ன சொன்னாங்கன்னா, இது நமக்கு வேறு வழி இல்லை, வேர்ஸ்டில் முப்பது பர்சன்ட்டை விட பதினஞ்சு பர்சன்ட் பெட்டர், அதனால இது ஒரு
அவங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லை. ம் ம்
இது நமக்கு வேறு சாய்ஸ் இல்லை, தலையெழுத்து. அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்ட பிறகு தான் அவன் என்ன பண்ணுறான்னா, தங்களுடைய பொருட்களை இந்தியாவில் விற்கிறதுக்காக இந்தியாவோட அக்ரிமெண்ட் போடுறான்.
ம்
அவன் அதற்கான மாற்று ஏற்பாடு அவன் செய்கிறான் அந்த அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு.
இல்லை, இந்தியா ஒரு பெரிய இளிச்சவாயன் கேரக்டரை வந்து லீட் பண்ணுதா அப்படிங்கிறது தெரியல நமக்கு.
ஆமாம் ஆமாம்,
என்ன, எல்லாரும் கொண்டு இங்க தங்களுடைய சந்தை பொருட்களை திணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கூட என்ன நிர்பந்தம்?
அப்படித்தான் எல்லோரும் அப்படித்தான். என்ன நிர்பந்தம்னு சொன்னால் வேற ஒன்றுமே இல்லை. மோடி அவருடைய அவருடைய அந்த அந்த ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக நூற்றி நாற்பது கோடி பேரோட இன்ட்ரெஸ்ட், நூற்றி நாற்பதுன்னு சொல்ல மாட்டேன், ஒரு மூணு நாலு கோடி பேர் வந்து இப்போ அமெரிக்காலேருந்து மது மதுபானம் வரப்போகுது, ஜீரோ டாரிஃப்லையோ பத்து பர்சன்ட் டாரிஃப்லையோ வரப்போகுது.
ம் ம்
அது யாரால் வாங்க முடியும்? இந்தியாவில் முதல் டாப் ஃபைவ் பர்சன்ட் ஆட்களுடைய வருமானம்னு மாத வருமானம்னு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் இருக்கிறவங்க அஞ்சு பர்சன்ட், அதுக்கும் கீழே தான்.
ம் ம்
இப்போ மூணு லட்சம் மாத வருமானம் இருக்கிறவங்க அப்படின்னு எடுத்தீங்கன்னா அது முதல் ஒரு பர்சன்ட்டுக்கு போயிடும். இந்த அஞ்சு பர்சன்ட்டுக்கு வேணும்னா ஒரு லட்சம் வாங்குறவன் கூட ஒரு லட்சம் வாங்குறவனால கூட இந்த சுமையை வந்து தாங்கிறது கஷ்டம்.
ம்
நீங்கள் ஸோ இது இது ஒட்டு மொத்தமாக இந்த இந்த சலுகைகளால் இந்த டாப் டூ பர்சன்ட் பயன்பெறலாம். இறக்குமதி இறக்குமதி வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க, அந்த ஸ்டாக் மார்க்கெட் இதில் இருக்கவங்க, அல்லது வேறு அந்த இவர்களுடைய இந்த மதுபானத்தை இறங்க போகிற மதுபானத்தை பயன்படுத்த போகிறவங்க, அந்த மாதிரி ரிச் பியரு வைனு,
ஆ நம்பி இருக்கிறவங்க. ஆ இதெல்லாம் வாங்கி இங்க சப்ளை பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அந்த ஆட்கள்.
ஆமாம், அந்த தொழிலில் இருக்கவங்க அவர்கள் பயன்பெறலாம். காரு, ஐரோப்பாலேருந்து நீங்கள் வாங்க போகிற காரு, அதை அது யாருக்கு போக போகுது? நான் நீங்களும் நானும் வாங்க போகிறதில்ல.
ம்
இவர்களெல்லாம் பயன்பெறலாம். அதானி இது இதில் இந்த இந்த பட்ஜெட்டில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, பார்த்துருக்கலாம். நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த சிப்புக்கு போடுறாங்க, அதை எப்படி போடுறாங்கன்னு தெரியாது. இன்னொன்று ஒன்று சொல்லியிருந்தாங்க, டேட்டா சென்டர்ஸ்க்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரை வரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டேட்டா சென்டர்லாம் போக போகுதுன்னு. இது பட்ஜெட் என்னைக்கு? பிப்ரவரி ஒன்றாம் தேதி. ஜனவரி பதினொன்றாம் தேதி அதுக்கு அடுத்தது அம்பானி அதானி ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் டேட்டா சென்டர் வைக்க போகிறோம்னு அறிவிச்சாங்க.
ஓ
இவர்கள் வந்து தொழிலை முதல்ல அறிவிச்சிட்டாங்க.
ஆ
அந்த தொழிலுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வரிச்சலுகையை இந்தியா அறிவிக்குது.
இப்போ அவர்களுக்காகத்தான் அவர்களுக்காகத்தான் நாடு இயங்குது.
அடுத்த அடுத்த இருபது வருஷத்துக்கு அவங்க அவங்க அவங்களோட அப்போ சுற்றி வளைச்சு பார்த்தோம்னு சொன்னால் இந்த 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 ட்ரேட்னால வேற யாருக்கும் இல்லை பலன்.
ம்
யாருக்குன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கும். அல்லது இவருடைய அந்த ஃபாரின்லாம் சுற்றணும், அந்த தன்னுடைய இதை இப்போது ஒரு ஒரு அசாத்திய நெருக்கடின்னு வேணால் இதை ஒத்துக்கலாம். மோடி கும்பலால் இதை நியாயப்படுத்த ரொம்ப தடுமாறுறாங்க. அண்ட் ஓனர்ஷிப் எடுக்கிறதுக்கு மற்றவர்கள் தயங்குறாங்க.
இந்த இந்த பிரச்சனையை ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண, ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு வேற ஒரு ப்ரெஷர் இருக்குது. இது இது இதில் பலியிட போகிறது யார் யார் எந்தெந்த செக்ஷனு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இந்த ஒரு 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 அசாத்திய நெருக்கடி தான். ஆனாலும் மோடிக்கு வந்து சிஸ்டம்லேருந்து அந்த ப்ரெஷர் வரும்னு நாம் எதிர்பார்க்க முடியாது. அது மக்கள்கிட்ட இருந்து அந்த நெருக்கடி போனால் ஒழிய சுப்ரீம் கோர்ட்லேருந்தோ அல்லது வேற ஒரு இண்டிபெண்ட் இருக்கிற சிபிஐ இது என்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் உறுதியாக சந்தேகிக்கிறது, மிக விரைவில் அமெரிக்க பால் பொருட்கள் அல்லது நியூசிலாந்து ஐரோப்பிய பால் பொருட்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் இந்தியாவுக்குள்ளே வரும். அதற்கான நெருக்கடியை அவர்கள் சுலபமாக கொடுப்பாங்க.
ம். அந்த தேநீரை வந்து நம்ம கூடிய விரைவில் குடிக்க வேண்டியது இருக்கும் கடைகள்லேருந்து, அந்த மாதிரி கூட வரலாம்.
எப்படி ஸ்ரீலங்கா பால் பாக்கெட்டை நம்பி இருக்கோ அதை போல் இருக்கலாம்.
ம்.
நான் ஏன் இது பால் விவசாயிகளோட இதை நம்ம ரொம்ப கவலைப்படணும்னா தொடர், நம்ம பார்த்துருக்கோம், விவசாயிகள் பார்த்துருப்போம். வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி இல்லை ஒரு வாட்டி தான் அவர்களுக்கு வருமானம் வரும்.
ம்.
இப்போ நீங்கள் நெல் போடுறீங்க அப்படின்னா அறுத்து அனுப்பி உங்களுக்கு ஒரு போகத்துக்கு ரெண்டு போகம் இப்போ பயிர் பண்ணுறீங்கன்னா ரெண்டு வாட்டி உங்களுக்கு பணம் கிடைக்கும், அவ்வளோதான். அந்த பணத்தை தான் வச்சுக்கணும். அல்லது ஓராண்டு கரும்பு மற்ற பொருட்கள் ஓராண்டு விளையிற பொருட்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ரொம்ப குறை சொற்பமான விவசாயிகள் தென்னை அப்பப்போ பணம் கிடைக்கலாம், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தென்னை விவசாயிக்கு பணம். அப்படி பார்த்தா கூட மாதா மாதம் வருமானம் வர்றதுக்கான வழி விவசாயிகளுக்கு அநேகமாக கிடையாது. ஒன்று கூலி வேலைக்கு போகணும் அல்லது மாடு வளர்க்கணும். நீங்கள் மாடு வளர்த்தீங்கன்னா தான் குறைஞ்சபட்சம் மாதம் மாதம் பணம்.
ம்.
ரொம்ப அரிதா சிலருக்கு வந்து தினசரி ரொம்ப ரேராக தினம் பணம் வாங்கலாம். சொசைட்டிக்கு ஊற்றுறவங்க விற்கிறவங்கன்னா மாதம் மாதம் பணம் வரும். ஸோ மாதாந்திர செலவுகளுக்கு அதில் லாபம்னு ஒன்று கிடையாது. நீங்கள் மாடு வளர்த்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் போடுற உழைப்பை விட குறைவான செலவிடுற மூலதனத்தை விடவும் ரொம்ப குறைவான ரிட்டர்ன், உங் உங்களோட உழைப்புக்கு தக்க ரிட்டர்ன் கூட வராது.
வருவாய் தான். வரும்.
ஆனாலும் விவசாயிகள் ஏன் மாட்டை கட்டிட்டு அழுகுறாங்கன்னா மாதம் மாதம் அதுலேருந்து தான் உங்களுக்கு பணம் வரும். அது உங்களை பெருசாக ஏமாத்தாது.
அப்படியே நகர்த்தக்கூடியது வாழ்க்கையை.
நீங்கள் அந்த அந்த அறுவடை பண்ணுற வரைக்கும் உங்கள் காலத்தை நகர்த்திட்டு போகிறதுக்கு மற்றதுக்கெல்லாம் நீங்கள் தவணை சொல்லலாம், அரிசி பருப்புக்கு தவணை சொல்ல முடியாதுல்ல. அதை போல் வந்து அவர்களை உயிரோடு வைக்கிறதுக்கு மாடுகள் கால்நடைகள் அவசியமாக இருந்தது. இப்போ நீங்கள் அந்த கால்நடைகளில் ஆரம்பிக்கிறீங்க. ஆட்டுக்கறி நியூசிலாந்துலேருந்து இறக்குமதி பண்ணலான்ட்டு இருக்கு. தெரியவே தெரியாது எனக்கு தெரிஞ்சு, நான் பத்திரிகையில் எங்கேயுமே படிக்கல. அது மேபி என் கண்ணில் மிஸ் ஆகிருக்கலாம். பட் பொது பெரும் பெரும் விவாதமாக ஆகலை. ஸோ ஒரு ஒருத்தரையாக விட்டுருக்காங்க. இப்போ ஏதோ கோழிக்கறி இறக்குமதி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் அமெரிக்காவில். அதுக்கு ஏதோ விதிவிலக்கு வாங்கியிருக்காங்க. அதையும் எவ்வளோ நாள் விட்டு வைக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ கிட்டத்தட்ட இந்தியாவை உயிரோட அந்த மூச்சை நிறுத்தி வச்சிருக்கிற அந்த ஆக்சிஜன் சப்ளையை கட் பண்ணுற மாதிரியான ஒரு ஒப்பந்தம் இது. இது அமலாக்கத்திற்கு வரும் பட்சத்தில் அது அது மிக பெரும் இடியாக இருக்கும்.
ம். ம்.
இது இது ஒரு இது ஒரு அச்சுறுத்தல் அல்ல, தாக்குதல். வித்தியாசம் இருக்குது. வெறும் த்ரெட் இல்லை, அது அட்டாக். அது
இது ஒரு அழித்தொழிப்புக்கான ஒரு நடவடிக்கை போல தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் சிம்பிளாக ஒன்று ஒரு இதை பண்ணுறீங்கன்னா அடுத்து அந்த துணிச்சல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இந்த இந்த பிரச்சனைக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்தியா வழக்கம் போல் இருக்குது அப்படின்னா இவர்கள் அடுத்து இந்த இந்த பிரச்சனையை அடுத்த எல்லைக்கு நகர்த்துவாங்க. ஏனென்றால் அமெரிக்கா இது போதாதுங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்கான். அவன் வந்து ஒரு எங்களோட எங்களோட மா எங்களோட பொருட்களுக்கு ஒரு சந்தை உருவாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு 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 எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஸோ இதை இது ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனையாக நாம் எடுத்துக்கலைன்னா அது எங்கே போய் நிற்கும்னு நமக்கு தெரியாது.
ம். இல்லை, வட மாநிலங்கள் தான் இதில் பெரும்பாலும் பாதி பாதிக்கப்படக்கூடியது.
பெரும் பாதிப்பு. ஆமாம் ஆமாம், பஞ்சாப், ஹரியானா அங்கே அந்த மாதிரி இடங்கள்ல தான் மாடு ரொம்ப பெரியது. உத்தரப்பிரதேசத்துலேயும் கூட ஏற்கனவே மாட்டுக்கறி அந்த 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 பிரச்சனை, மாடுகளை கசாப்புக்கு விற்க முடியாததே விவசாயிகளுக்கு ஒரு பெரிய நஷ்டம்.
ம் ம் ம்
நீ யோசிச்சு பாருங்கள், ஒரு மாடு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, வத்தி போகுது, மாடு இதுக்கு மேலே கறக்காதுங்கிற போது நீங்கள் கறிக்கு விற்றீங்கன்னா பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கும்.
ம்
நீங்கள் அடுத்த மாட்டை வாங்குறதுக்கான குறைந்தபட்ச பணம் வரும்.
ஆமாம், குறைந்தபட்ச ஒரு வருவாய் வரும்.
இப்போது அந்த வருவாயை இழுத்து சாத்திட்டான்.
ம்
அதவே கடவுள் பேரில் இவ் இவங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டு அதனுடைய கஷ்டம் இன்னும் தெரியல.
ம்
அது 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 வந்து சின்ன சின்ன லெவலில் இருக்கிறதுனால பெருசாக அவங்க உங்களுக்கு தெரியல. இப்படி ஒன்று ஒன்றா விவசாயிகள் விவசாயிகள் வந்து இனி பிழைக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு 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 புல்லட்டாக இவங்க இவங்களுடைய தரப்புலேருந்து வந்துட்டுருக்கு. இதுக்கு மேலேயும் அனுமதிக்கிற பட்சத்தில் அது எங்கே போய் முடியும்னு நமக்கு தெரியாது. ஸோ இந்த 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 நற்செய்தி, மோடியின் நற்செய்தி கூட்டங்களை நம்பிக்கொண்டிருந்தால் உங் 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 உங்களோட கோணத்தை தவிர மீதி எல்லாத்தையும் அவங்க எடுத்துகிட்டு போகலாம்.
சரி, தொடர்ந்து பேசுவோம். மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக தான் இது உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி.
தாக்குதல்னு வச்சுக்கோ, அச்சுறுத்தல் வேண்டாம்.
ஆமாம், மிகப்பெரிய ஆமாம் ஆமாம் மிகப்பெரிய தாக்குதல். இந்திய விவசாயிகள், இந்திய மக்கள் எப்படி இதை எதிர்கொள்வாங்க அப்படிங்கிறது தெரியலை. மிகவும் ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயம் இது. தொடர்ந்து பேசுவோம். சர்வதேச அரசியல், இந்திய பொருளாதாரம் குறித்து. உங்களுடைய நேரத்திற்கும் வருகைக்கும் நன்றி.
நன்றி.